இன்றைக்கி ரொம்ப ஈஸியாகவும் அதே சமயம் நல்லா டேஸ்டியாக இருக்கக்கூடிய முட்டை மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 50 கிராம் அளவு பாதாமை 1/4 மணி நேரம் சுடு தண்ணியில் ஊற வச்சது. இதை தோல் எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். முதல்ல இது வந்து லைட்டாக பொடிச்சதுக்கப்புறமா தேவையான அளவு பால் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் 200 கிராம் அளவு சர்க்கரை இல்லாத கோவா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம கையால் இது போல் உதுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டிலாம் இல்லாமல் நல்லா பொடியாக வரும். இதில் 200 கிராம் அளவு பவுடர் பண்ணாத சுகர் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம அரைச்சி வச்ச பாதாம் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது மூணையும் வந்து ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்து விடலாம். முதல்ல கலக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சர்க்கரை லைட்டாக மெல்ட் ஆனதும் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு இது நல்லா கலக்க வரும். இப்போ இது பார்த்திங்கன்னா எல்லாம் ஒன்று நல்லா கட்டி இல்லாமல் சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இதோட 1 டீஸ்பூன் அளவு சேஃப்ரான் எசன்ஸ் சேர்க்குறேன். நீங்கள் ஒரிஜினல் குங்குமப்பூ இருந்ததுன்னா சுடுபாலில் ஊற வச்சுட்டு அதையும் வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட 6 முட்டையை ஒரு பாத்திரத்தில் தனித்தனியாக உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒன்றா நல்லா எல்லாமும் கலந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ இது மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதோட 1/4 கப் அளவு உருக்குன நெய் சேர்த்துக்கலாம். இதை விட இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்தாலுமே டேஸ்ட்டும் வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ இது ஒன்றா நல்லா திரும்பவும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஒரு ட்ரேயில் நம்ம கொஞ்சம் தாராளமாக நெய் சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா தடவி விட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு கட் பண்ணி எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். ஒரு அடிக்கனமான கடாயில் நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சு அந்த மிக்சரை ஊற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளார உங்களுக்கு ஊற்றுற பதத்தில் வந்து இது நல்லா இந்த மாதிரி கெட்டியாகும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம ட்ரேயில் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இது நல்லா சமனாக இது போல் பரப்பி விட்டதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 பாதாம் வந்து உங்களுக்கு இது போல் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து மேலே சேர்த்துடலாம். வேகும்போது உங்களுக்கு வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக மேலேயும் திரும்பவும் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிற அவனில் இப்போ இதை வச்சிடலாம். இப்போ இதை நம்ம மோட் செட் பண்ணிடலாம். பேக்கிங் மோடு வச்சுட்டு 170 டிகிரி செல்சியஸில் 40 மினிட்ஸ் நம்ம இது டைம் செட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கலர் வந்துருச்சு. இப்போ இதை வெளியே எடுத்ததுக்கப்புறமா இது சூடு ஆறணும். மேலே ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக திரும்பவும் வந்து கொஞ்சமாக நெய் வந்து இது மேலே சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு 1 ஹவராவது சூடு ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் வந்து தேவையான சைஸஸில் வந்து இது கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போதே ரொம்ப ஈஸியாக சாஃப்டாக வரும். இது மாதிரி ஒரு ஃப்ளாட்டான கரண்டி வச்சு நீங்கள் இது வந்து எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக எடுக்க வரும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் அதே சமயம் நல்லா டேஸ்டியாகவும் இருக்குது. இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.